வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அமர ஆன்மாவே, உன்னை கொல்ல வல்லோன் யார்? அழியா களிப்பில் திளைக்கும் உன்னை சித்திரவதை செய்ய வல்லவர் யார்? தொடக்கத்திலிருந்தே மரணம் துக்கத்தோடு தொடர்புடையதா. அது நிகழும்போது எல்லார் மனதிலும் கவலை வந்து கவலையும் பயமும் எல்லார் மனசிலும் ஏற்படுறது தான். மனித இனத்தின் பரிமாணத்தில் உதவி இருக்கின்றது. துக்கத்திற்கு காரணம் மனிதனது அஞ்ஞானமும் அகங்காரமுமே. மனித இனத்தின் பரிணாமத்தில் துக்கம் எந்த வகையில் உதவுகின்றது என்பதை பார்ப்போம். துக்கம், ஆசை, துன்பம், பேரவா உணர்ச்சிகளிலும் புல நுணர்வுகளிலும் ஏற்படும். இவை போன்ற பிற எதிர்வினைகளும் அவசேதனத்திலிருந்து உணர்வு வெளிப்படவும் இந்த உணர்வின் முன்னேற வேண்டும் என்னும் சங்கற்பத்தை விழிக்கச் செய்யவும் உதவியுள்ளது. உனது உர உறுப்புகள் சோர்வுடனும் பலவீனத்துடனும் காதல் கொள்ள விளையும் போது நான் தூய்மையான நான் தூய்மையான வெல்லற்கரிய அக்னி, நான் எப்பொழுதும் மகா வலிமையுடன் எரிந்து கொண்டிருக்கும் சூரியன் என்று நினைவுபடுத்திக் கொள். மனித இனம் பலத்திலும் களிப்பிலும் சலிப்புற்று துக்கத்தையும் பலவீனத்தையும் நற்குணம் என்றது. ஞானத்தில் சலிப்புற்று அஞ்ஞானத்தை புனித தன்மை ஏற்றது என்றது. அன்பின் சலிப்புற்று இதயமற்ற தன்மையை மதிநலம் என்றும் அறிவுடையே என்றும் அடி அறிவுடைமை என்றும் கூறுகிறது. பொறுமையில் பொறுமையில் பல வகைகள் உள்ளன. ஒரு கோழை தன்னை அடித்தவனுக்கு தன் கன்னத்தை காட்டுவதை பார்த்தேன். தான் செய்வதென்று செய்வதெல்லாம் சரி என்று எண்ணும் பலவானான ஒரு போக்கிரி உடல் வலுவற்ற ஒருவனை அடித்த போது அடிப்பட்டவன் அவனை அமைதியாக ஆழ்ந்து நோக்கியதை பார்த்தேன். கடவுளின் அவதாரத்தை கல்லால் அடித்த போது அவர் அவர்களை நோக்கி அன்புடன் புன்முறுவல் செய்வதை பார்த்தேன். முதலாவது ஏளனத்திற்குரிய, இரண்டாவது திகிலுண்டாகக்கூடிய, மூன்றாவது தெய்வீகமானது புனிதமானது.
எல்லா சந்தர்ப்பங்களிலும் அன்பை பொழிவதே இறைவனுக்கு அடையாளம். அவன் தன்னை அடிப்பவன் மீதும் தன்னை வணங்குகின்றவன் மீதும் ஒரே விதமான அன்புடையவனாக இருக்கின்றான் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நமக்கு சொல்கின்றார். மனித இனத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு பாடம்! உனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிப்பது பெரும் தன்மையானது. ஆனால் பிறருக்கு செய்யும் தீங்குகளை மன்னிப்பது அவ்வளவு பெருந்தன்மையாகாது. இருப்பினும் இவர்களையும் மன்னித்து விடு. ஆனால் தேவைப்பட்ட பொழுது அமைதியாக குற்றவாளியை தண்டி. அமைதியாக குற்றவாளியை தண்டி. அமைதியாக இருந்தாவே தவறு செய்தவர்கள் மனம் வந்து கலங்கும். நம்ம வந்து தவறு செய்பவர்களிடம் நாமும் அவங்களுக்கு ஈடாக வந்து நம்ம வார்த்தைகளை எப்பவுமே விடக்கூடாது. சொல்லிட்டு போட்டோம் என்று நாம் அமைதியாக இருந்தாலே அதுவே அவங்களுக்கு தண்டனை. ஆசியாக்காரர்கள் கொன்று குவித்தால் அது அட்டுழியம். ஆனால் ஐரோப்பியர்கள் அதையே செய்யும் பொழுது அது இராணுவ கட்டாயமாக ஆகிவிடுகிறது. இந்த வேறுபாட்டை புரிந்து கொண்டு இவ்வுலகில் நற்குணங்களை பற்றி தீர எண்ணிப்பார். இவையெல்லாம் நம்மை தன்னலத்தை அகங்கார எதிர்வினைகளையும் அடிப்படையாக கொண்ட மனித மதி மதிப்பீடுகளில் மடமையை மிக ஆழ்ந்து உணர செய்கின்றன. மனிதர்கள் அவர்களுடைய இப்பொழுதுள்ள அஞ்ஞான நிலையில் இருக்கும் வரை உண்மையில் முன்னால் அவர்களுடைய மதிப்பீடுகளுக்கு அபிப்பிராயங்களுக்கும் எவ்வித மதிப்பும் இல்லை. அவை அவ்வாறே கருத வேண்டும். பிறர் குற்றங்களைக் கண்டு அளவு மீறி சினம் கொள்ளும் நேர்மையானவர்களை கூர்ந்து நோக்கு. விரைவிலே அவர்கள் அவ்வளவு கடுமையாக குற்றச்சாட்டில் அதே குற்றத்தை அவர்களே செய்வதை அல்லது மன்னித்து விடுவதை மன்னித்து விடுவதை காண்பாய். மனிதர்களிடையே உண்மையான போலி நடிப்பு மிக குறைவுதான் உண்மை. ஆனால் நிறைய சூழ்ச்சித்திறனும் அதைவிடவும் அதிகமாக தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளுதலும் இருக்கின்றன. இறுதியில் கூறப்பட்டதில் மூன்று வகைகள் உள்ளன. உணர்ந்து செய்வது, அடிமன உணர்வில் செய்வது, அரை உணர்வுடன் செய்வது. ஆனால் மூன்றாவதாக வகைதான் எல்லாவற்றுக்கும் மிக ஆபத்தானது. உணர்ந்தே தன்னைத்தான் ஏமாற்றிக் கொள்ளுவல் கொள்ளுதல்தான் எல்லாவற்றிற்கும் மோசமானது என்றே எனக்கு தோன்றுகிறது. அப்படித்தான் அல்லவா? உணர்ந்தே தன்னைத்தான் ஏமாற்றிக் கொள்ளுதல் அரிது. ஏனெனில் அதற்கு உணர்வில் அதிக வளர்ச்சியும் ஏமாற்ற வேண்டும் என்னும் வக்கறிந்த சங்கற்பமும் வேண்டும். அது மிகவும் ஆபத்தான பொய்மையின் கொண்டு போய்விடும். ஆனால் அதை குணப்படுத்துவது மற்ற மற்றதை விட எளிது என்று சொல்லலாம். ஏனெனில் இங்கு உணர்வு ஏற்கனவே விழித்துள்ளது. அதற்கு அதன் தவற்றை உணர்ந்து அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்ய வைத்துவிட்டால் போதும். அதை செய்வதற்காக ஆற்றல் கிடைத்து கிடைத்துவிடும். மற்றவர்கள் முதலில் தங்கள் செய்வது தவறு என்பதை உணர வேண்டும். பொதுவாக இதற்கு நீண்ட காலம் ஆகும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னையின் நூல் தொகுப்பிலிருந்து இந்த பகுதியை நாம் பார்த்தோம். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.